அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். மீண்டும் வயிறு சம்பந்தமான மலக்கிருமி நோய், அது சம்பந்தமான சில மருத்துவ முறைகளை நான் சொல்கிறேன். அதை நீங்கள் செஞ்சு பயன்பெறலாம். மிகவும் அனுபவமான முறை இதெல்லாம். வந்து ஆத்ம ஞான குரு சுவாமி சிவபிரகாசம் அப்பா சொல்லிக் கொடுத்த குரு முறை இது. அவருடைய முறைகள்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும், மிகவும் சிறப்பாக பயன்படும். அந்த முறை தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். கிருமி நிவாரண எண்ணெய், அதாவது வயிற்றில் கிருமிங்க இருக்குதுன்னு வச்சுங்க, அது எல்லாம் வெளியே வர்றதுக்கு ஒரு அருமையான எண்ணெய் ஒன்று. குமரி சாறு. குமரி சாறுன்னா அந்த சோத்து கத்தாழை இருக்குல்ல, அது உள்ளே இருக்க சோறு மட்டும் எடுக்கணும், மேலே இருக்க பட்டையை தேவையில்லை. உள்ளே இருக்க சோறு மட்டும் ஒரு இரநூறு எம்எல் எடுத்துக்கணும். எடுத்துக்கின்னு வெங்காய சாறு, வெங்காயத்தை நல்லா இடித்து, சாறு வராது, நல்லா இடித்து கல்க மாதிரி எடுத்துக்கணும். முடிஞ்சால் சாறு வருதான்னு பாருங்கள், இல்லை கல்க மாதிரி எடுத்துக்கணும். அது ஒரு இரநூறு எம்எல். குமிட்டிக்காயின்னு ஒரு காய் இருக்குது, பச்சையாக வரி வரியாக இருக்கும். அந்த குமிட்டிக்காய் சாறு ஒரு இரநூறு எம்எல். பசுவின் பால் இரநூறு எம்எல், தேங்காய் பால் இரநூறு எம்எல், விளக்கெண்ணெய், அதாவது சிற்றாமணிக்கெண்ணெய்ன்னு சொல்லுவாங்க, சிற்றாமணிக்கெண்ணெய் ஒரு ஒரு லிட்டரு. இவங்க எல்லாத்தையும் ஒன்றா கலந்து கடுகு பதம் வர காய்ச்சணும். கடுகு பதம் வரணும். நல்லா காய்ச்சிட்டு தீயை ரொம்ப அதிகமாக வைக்கக்கூடாது, மீடியமாக வச்சு கடுகு பதமாக எடுத்து கையில் அப்படி எடுத்து இந்த எண்ணெயை திப்பி எடுத்து அப்படி கையில் நசுக்கி பார்த்தீங்கன்னா கடுகு மாதிரி வரணும். அந்த மாதிரி பதம் வரும்போது வெடிக்கட்டிடணும். வெடிக்கட்டி இரவில் வந்து ஒரு டீஸ்பூன் சாப்பிட்டீங்கன்னா நல்லா உங்களுக்கு காலையில் ஃப்ரீயாக மோஷன் போகும், எல்லா கிருமியும் வெளிப்படும். ஒரு டீஸ்பூன் சாப்பிட்டா போதும். இதுக்கு துணை மருந்தாக சில மருந்து இருக்குது. இந்த மருந்து, இந்த எண்ணெய் சாப்பிட்றீங்க, அதோட நீங்கள் துணை மருந்து நான் அடுத்த பதிவில் சொல்கிறேன். இந்த எண்ணெய் எப்படி செய்யணும்னு உங்களுக்கு சொல்லிவிட்டேன். இதை நீங்கள் ஈஸியாக செஞ்சு பயன்படுத்தலாம். எல்லாமே எளிமையான கையில் கிடைக்கிற பொருள் தான். குமரி சாரம் கிடைக்கும், வெங்காய சாரம் கிடைக்கும், குமுட்டி குமுட்டி இந்த க குமுட்டிக்கு வந்து நாட்டு மருந்துகளை விற்பாங்க. அந்த காயை அதை வாங்கி நல்லா இடித்து நீங்கள் பயன்படுத்தலாம். பசுவின் பால் மட்டும் கரெக்டாக பசு பாட்டை பாலாக வாங்கணும், பேக்கெட் பால் பயன்படுத்தக்கூடாது. தேங்காய் பாலும் கிடைக்கும். இதெல்லாம் மிக அருமையான முறை. மலக்கிருமி வெளிப்படுறதுக்கு ஒரு அருமையான அற்புதமான ஒரு எண்ணெய் இது. பயன்படுத்தி பாருங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் பார்க்கலாம். அனைவருக்கும் ஆத்ம வணக்கம்.